வணக்கம் மக்களே, எங்களோட நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா Mahabalipuram ShoreTemple. அங்கே செல்ஃபி பாயிண்டில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? கடல் பக்கத்தில் இருக்கிற ஸ்பெஷல் தாங்க. அருமையான வங்காள விரிகுடா பக்கத்தில் கடல் கோயில் செஞ்சுருக்காங்க. பழைய சுவர்கள் எல்லாம் அப்படியே இன்னும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. கடல் அலையில் சுனாமி வந்தால் கூட இன்னும் பாதிக்காமல் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு கட்டடக்கலை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சுவரும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கற்களை தூக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த யானைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடல் அலை சுனாமி வந்ததுக்கு அப்புறம் தான் கிடச்சதா சொல்கிறாங்க. அந்த ரெண்டு சிறிய கோயில் பார்த்திங்கன்னா கோபுரங்கள் 1 2 இருக்கு இல்லையா, அது ரொம்ப அருமையாக அது யூனிஃபார்மாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அங்கே நின்ன இடத்துல மெதுவாக பொறுமையாக பார்த்துட்டு போஸ் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு கோபுரங்களுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்தேங்க. ரொம்ப அருமையான போர்ட்ரைட் வியூ கிடச்சிது எங்களுக்கு. இந்த போர்ட்ரைட்டை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Thank you, bye.